விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலுக்கு பக்கத்தில் ஆதிச்சனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஆதிச்சனூரில் அகழ்வாராய்ச்சி 1 கோடி ரூபாய் செலவில் அகழ்வாராய்ச்சி நடத்துறதுக்கு அரசாங்கம் இப்போ இந்த போன வாரம் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நான் இவ்வளவு தூரம் இருந்தாலும் ஆதிச்சனூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தி தேவனூர், வீரபாண்டிங்கிற கிராமத்துக்கெல்லாம் போயிருக்கிறேன். அந்த தி தேவனூரில் வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்களை வந்து புதைச்ச இடம், மனிதர்கள் வாழ்ந்த இடம் வந்து இருக்குது. அவங்களுக்கான நினைவு சின்னங்கள்லாம் உலகளவு பிரசித்தி பெற்ற நினைவு சின்னங்கள் தி தேவனூருங்கிற இடத்துல இருக்குது. வீரபாண்டியில் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்ட பாறை ஓவியங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் ஆதிச்சனூர். அந்த ஊருக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. நேற்று முன்தினம் தான் அந்த ஆதிச்சனூருக்கு நான் போனேன். அங்கே போனாக்கா 5000 ஆண்டுக்கு முன்பு அங்கே மனிதர்கள் வாழ்ந்த, அவர்கள் புதைத்த புதைவிடங்கள் இருக்கிறத நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா தேடல் இன்னும் எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியாமலே இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு குறையாகத்தான் வந்து எனக்குள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், ஓரளவுக்கு படிச்சுட்டா ஏதாவது ஒரு பட்டம் பெற்றுவிட்டால் நமக்கு வந்து ஏதோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, நமக்குள்ள ஒரு கிரீடம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து நினச்சிக்கிறோம். ஏன்னாக்கா உலக வரலாறுலாம் படிக்கிறோம், ஆசிய வரலாறு படிக்கிறோம், இந்திய வரலாறு படிக்கிறோம், தமிழ்நாட்டு வரலாறு சில நேரம் கரைச்சி குடிக்கிறோம். ஆனால் நமக்கு விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, விழுப்புரத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய இங்கே ஒரு பெரிய வந்து ரயில்வே பணிமனை லோக்கோ ஷெட் இருக்குது. அதுதான் கீழ்பெரும்பாக்கத்துக்கான அடையாளம். அந்த ஷெட்டு ஏறக்குறைய 100 ஆண்டுக்கு மேலே திருச்சி பொன்மலையோடு ஒப்பிடத்தக்க அளவில் அந்த ரயில்வே லோக்கோ ஷெட் இருக்குது. அந்த லோக்கோ ஷெட் இருந்ததுனால தான் வந்து கீழ்பெரும்பாக்கம் ஒரு ஏரியாவே வந்து வளமாக இருந்தது. இன்றைக்கும் வந்து உங்களுக்கு தண்ணி இங்கே தட்டுப்பாடு இல்லாமல் உங்களுக்கு கிடைக்குதுனாக்கா லோக்கோ ஷெட்டுக்குள்ளே இருக்க மிகப்பெரிய 2 கிணறு இருக்குது. அந்த கிணறு எங்கேருந்து அந்த கிணத்துக்கு தண்ணி ஊற்று தண்ணி வருதுன்னா தென்பெண்ணை ஆற்றுல இருந்து வருது. தென்பெண்ணை ஆற்றுல எந்தெந்த நேரத்தெல்லாம் வந்து தண்ணி வருமோ, மழை நேரங்களில் எப்பெல்லாம் தண்ணி மேலே வருதோ அதே நேரம் நீங்கள் குவார்டர்ஸ்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா ஷெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 2 கிணத்துலையும் தண்ணி மேலே வரும், நீர்மட்டம் உயர்ந்திருக்கும். கீழ்பெரும்பாக்கம் இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல நீர்மட்டத்தோட நல்ல நீர்நிலையோடு இருக்குதுனாக்க ஷெட்டு தான் வந்து காரணம். நமக்கான ஒரு அடையாளமாக இருந்தது. அங்கு ஆங்கிலோ இந்தியர்கள் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்த சட்டக்காரங்கன்னு நம்ம சொல்லுவோம் அந்த காலத்தில். அவங்கெல்லாம் அங்கே பணியாற்றி இருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் இங்கே வந்து என்னன்னாக்கா ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் நமக்கான ஒரு முகவரியாக, கீழ்பெரும்பாக்கத்துக்கான ஒரு முகவரியாக இருந்த இடம் தான் லோக்கோ ஷெட்டு. இந்த விஷயம்லாம் நமக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல, நாம் எந்த அளவுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறோம்னு தெரியல. கரிமேடு கீழ்பெரும்பாக்கத்துக்குள்ளே வந்தாங்கனாக்கா காலை கருப்பாக்கிட்டு போகாமல் இருக்க முடியாது யாராலையும். அந்த கரிமேட்டை கடந்து தான் போகணும் வரணும். கரிமேடு இருந்த இடம் இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு.